விஜய் பதுக்கிய பணம் கருப்பு பணம். கருப்பு பணம், வரி ஏய்ப்பு, தில்லுமுள்ளு இவையெல்லாம் விஜயே முதற்கண் உலகு என திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருப்பார். தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு.இராமகிருஷ்ணன் பேட்டி. தவெக தலைவர் விஜய் அவர்களின் வீட்டில் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வருமான வரித்துறை சோதனையிட்டதில் பதினைந்து கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக வருமான வரித்துறை கண்டுபிடித்தது. இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. புலி படத்தில் முப்பத்தைந்து கோடியை கணக்கில் காட்டி பதினைந்து கோடியை மறைத்ததாக உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை கூறியது. இதில் விஜய் நாட்டையும் மக்களையும் ஏமாற்றி பணத்தை மறைத்ததை அடுத்து ஒன்றரை கோடி ரூபாய் கட்ட உயர்நீதிமன்றம் அபராதம் விதித்தது. அந்த அபராதத்தை விதித்தது தவறு என்று விஜய் மேல்முறையீடு செய்தார். அதில் பணத்தை மறைத்தது ஒப்புக்கொண்டு வருமான வரித்துறை வழக்கு தொடுத்தது காலதாமதம் என கூறினார். ஆனால் பதினைந்து கோடி ஊழல் செய்தது உண்மை என ஒப்புக்கொண்டுள்ளார். அப்படி ஒரு தலைவர் மக்களின் வரிப்பணத்தை மறைத்துவிட்டு தன் மீது வழக்கு தொடுத்த வருமான வரித்துறை காலதாமதம் செய்து வழக்கு தொடுத்துள்ளனர் என்று மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு தற்போது விசாரணைக்கு வந்துள்ளது. அந்த வழக்கு இப்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதில் மக்களுக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், அரசிற்கு கட்ட வேண்டிய பதினைந்து கோடி மக்கள் வரி பணத்தையும் கட்டாமல் நீதிமன்றம் விதித்த ஒன்றரை கோடி ரூபாயும் கட்டாமல் ஏமாற்றிக் கொண்டு வழக்கு தொடுத்து இழுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் திமுகவையும் ஆளும் கட்சியும் தீய சக்தி என்று விமர்சித்து வருகிறார். இந்த யோகியவான் தான் நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி வரி பணத்தையும் ஏமாற்றி ஒன்றரை கோடியையும் கட்டாமல் உள்ளார். விஜய் பதுக்கிய பதினைந்து கோடி கருப்பு பணத்தை தான் வருமான வரித்துறை அம்பலப்படுத்தியுள்ளது. கருப்பு பணம், வரி ஏய்ப்பு, தில்லுமுள்ளு இவையெல்லாம் விஜயே முதற்கண் உலகு என திருவள்ளுவர் இருந்திருந்தால் விஜய் தொடர்பாக திருக்குறள் எழுதியிருப்பார் என கூறினார்.
தவெக தலைவர் நடிகர் விஜய் தான் நடித்த புலிப்படத்தில் பெற்ற பதினைந்து கோடி ரூபாய் பணத்தை கணக்கில் காட்டவில்லை என்று வருமான வரித்துறை அவர் மீது வழக்கு தொடுத்து அது கருப்பு பணம் என்பதை உயர்நீதிமன்றமும் அதை நிரூபித்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் விஜய் மீது அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அபராத தொகையை கட்டாமல் விஜய் மேல்முறையீடு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மேல்முறையீடு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது தான் பதினைந்து கோடி ரூபாய் கணக்கில் காட்டாமல் கருப்பு பணம் என்பதை நியாயப்படுத்தி அது அந்த பதினைந்து கோடி ரூபாய் பெற்றது உண்மை என்றும், அதே நேரத்தில் அந்த வழக்கு அந்த அபராதம் விதித்ததுதான் காலதாமதம், அந்த காலதாமதத்தில் வருமான வரித்துறை காலதாமதம் செய்துவிட்டது என்று சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை உடசல்களை தேடி வழக்கு நட நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தீய சக்தி என்றும், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகளையும் விமர்சிக்கின்ற விஜய், இவர் தான் ஒரு பெரிய நேர்மையானவர் என்பதோட மக்களிடத்தில் காட்டிக்கொள்கின்ற இவர் மக்களுக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கட்டாமல் பதினைந்து கோடி ரூபாயை மறைத்து கருப்பு பணமாக பெற்றுக்கொண்டு ஒன்றரை கோடி அபராதத்தை கட்டுவதற்கும் மேலும் மேலும் வழக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற இவர் மக்களிடத்தில் யோக்கியம் பாதி போல, ஊழற்றவர் போல, நேர்மையானவர் போல காட்டிக் கொண்டிருக்கின்றார். இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் திமுகவை விமர்சிக்கின்ற போது திருக்குறள் எல்லாம் சொல்லி, ஏதோ திருவள்ளுவரே வந்தால் இந்த இப்படித்தான் திரு திருக்குறள் பாடியிருப்பார், சொல்லியிருப்பார் என்று ஒரு குறளை சொல்கின்றார். ஆனால் இவரே அந்த குறளுக்கு உட்பட்டவர் தான். அந்த குறள் கருப்பு பணம், வரி ஏய்ப்பு, தில்லுமுள்ளு இவையெல்லாம் விஜயே உலகு என்றுதான் திருவள்ளுவர் பாடியிருப்பார்.